அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சேனலோட லோகோ, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துகிட்ருக்கு. இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும் தான் அந்த கணிப்புகளும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்குண்டான பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? நம்ம கேரளா லாட்ரி புக்கிங் செய்ய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம், சரிங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் இவரோட நம்பர் நான் தரேன். உங்களோட புக்கிங்க்கு எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங் டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் இணைந்து கொள்ள ஆசைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதற்கப்புறம் இன்னைக்கான கணிப்புகளை பார்க்கலாம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷயா ட்ரா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது ட்ராவுக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து கேம் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு வந்து இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? இப்போ கரெக்டாக அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் வந்து த்ரீ டபுள் நைன் ஃபோர், சரிங்களா? த்ரீ டபுள் நைன் ஃபோர் அப்படிங்கிறது வந்திருக்கு. இது நான் மந்த்லி சார்ட்டில் தான் எடுக்கிறேன், சரிங்களா? மந்த்லி சார்ட்டில் ரெகுலராக வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு இதில் நிறைய வின்னிங் கிடைக்கும். இந்த விஷயத்தை வந்து ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். இந்த த்ரீ டபுள் நைன் ஃபோர் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த நம்பர் எப்படி வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், த்ரீ ஃபோர் அப்படின்னு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழே தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? இந்த இடத்துல த்ரீ ஃபோர் டபுள் நைன் அப்படிங்கிற நம்பர் த்ரீ டபுள் நைன் ஃபோர்னு வந்திருக்கலாம், ஒரு வேளை வந்திருக்கலாம். அப்போ நேற்று வந்த ரிசல்ட் வந்து ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ். இந்த நம்பர் எப்படி பேட்டர்னில் உட்காந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று இந்த இடத்துல சிக்ஸ் ஃபைவ், ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்திருக்கு. அப்போ நமக்கு இன் பிட்வீன் கேப்பில் இந்த ரெண்டு நம்பர் கேப்பில் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம சரியாக வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே பயணிக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல நாளைக்கான அக்ஷயா ட்ராவுக்கு என்ன கணிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சரியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம், சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தஞ்சு பிசிலேயே வந்திருக்கும், தொண்ணூத்தொம்பதுங்கிறது ஏபியில் வந்திருக்கும், ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் வரலாம், ஓகேங்களா? ஏசியில் ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி வரலாம். அந்த நம்பருக்கு சரியாக ரெண்டு நம்பர் கேப்பு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா கரெக்டாக த்ரீ டூ டபுள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வருது, சரிங்களா? இந்த நம்பரை ஃபோர் டிஜிட்டில் எப்படி மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ், ஓகேங்களா? இந்த ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ்ல இந்த ஒன் ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் கீழே இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோ, ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து டி போர்டில் ஜீரோவாக வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த த்ரீ ஃபோர் அப்படிங்கிற நம்பர்லேருந்து டி போர்டு பாருங்கள் மூணு, அது இன்றைக்கி வந்திருக்கும். சரிங்களா? அப்படின்னு கணிப்பு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல கூடிய மூணு அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு வரக்கூடிய அக்ஷய ட்ராவில் டி போர்டாக அந்த இடத்துல மூணு வரலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் டி போர்டை நம்ம செட் பண்ணியாச்சு. அடுத்து A board, B board, C board எப்படி வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? இந்த நம்பர் பாருங்கள், இந்த இடத்துல மூணு அப்படின்னு சொல்லி வரும். அப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒன்று. ஓகேங்களா? இந்த ஒன் ஜீரோவில் ஒன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ் ரிசல்ட்டில் ஒன்று ஏ போர்ட்லேயே வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த நம்பரில் த்ரீ ஃபோர் அப்படிங்கிற நம்பரில் வந்து இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து சி போர்டில் வந்திருக்கும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய இந்த மூணு ரெண்டுங்கிற நம்பரில் இந்த ரெண்டுங்கிற நம்பர் என்ன நம்பராக வரலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மனசில் வரும். இது வந்து பி போர்டில் வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அப்படின்னு சொல்லி நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம D board A board set பண்ணி வச்சு அடுத்து பி போர்டும் சி போர்டும் பிசி நம்பர் பார்க்கணும். சரிங்களா? அப்போ அந்த பிசி நம்பர் எப்படி உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிசி வந்து அறுபத்தஞ்சு, ஜீரோ ஒன் சிக்ஸ் ஃபைவ்ல இந்த சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சுங்கிறது பிசியாகவே வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய ஏபி, ஓகேங்களா, ஏபியில் தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர், அதற்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் தொண்ணூற்றி ஒன்பதாக இந்த இடம் வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதே போல் பார்த்தா இந்த இடத்துல வர ஏ போர்டும் சி போர்டும் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து பி ஏ போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு. அப்போ த்ரீ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படிங்கிறது சிம்பிளாக ஒரு கேம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நம்பர் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நாளைக்கு கணிப்பில் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ three five two five single ஷாட்டாக நாளைக்கு ஒரு நாள் இந்த ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். டைரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபைவ் டூ ஃபைவை டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.